புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஜெயம் ரவி மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி இடையேயான விவாகரத்து விவகாரம்தான் தற்சமயம் தமிழ் சினிமா வட்டாரத்திலையும் ரசிகர்களிடையேயும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஜெயம் ரவி இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு நான் என்னுடைய மனைவியை பிரிய போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது ஒன்பதாம் தேதி, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இரண்டு நாட்கள் கழித்து தற்போது ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை ஜெயம் ரவியின் முகத்திரையை கிழிப்பதாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ஜெயம் ரவிக்கு மாமியார் வீட்டின் பக்கத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அழுத்தம், தொல்லைகளின் காரணமாகத்தான் அவர் விவாகரத்து வாங்குகிறார் அப்படின்ட்டு சொல்லப்படும் நிலையில தற்போது பல அதிர்ச்சியான சம்பவங்கள், அதிர்ச்சியான செய்திகள் இது தொடர்பாக வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி இந்த விவகாரத்துல யார் மீதுதான் தவறு, என்ன நடந்தது, எதற்காக விவாகரத்து செய்திருக்கிறார் ஜெயம் ரவி, அவருடைய மனைவி வெளியிட்ட அறிக்கையில் என்ன இருக்கின்றது, இந்த சம்பவம் தொடர்பாக, விவாகரத்து தொடர்பாக இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெல்ல தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வரை பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த தம்பதியினர் மீண்டும் இணைய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஜெயம் ரவி அவர்கள் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை பிரிவதாக ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருந்தார். அது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய மனைவிக்கே அதிர்ச்சியான செய்தி என்று தற்போதுதான் அனைவருக்கும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த விவாகரத்து சம்பந்தமாக நீதிமன்றத்தில், குடும்ப நல நீதிமன்றத்தில் ஜெயம் ரவி அவர்கள் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இதன் காரணமாக திரைத்துறையிலும் சமூக வலைதளங்களிலும் ரசிகர்களின் மத்தியிலும் இவங்களுடைய இந்த விவாகரத்து மிக பெரும் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஜெயம் ரவி அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையில தன்னுடைய திருமண வாழ்க்கையில இருந்து விலகுவதாக சொல்லியிருந்தார். இதனையடுத்து அவருடைய மனைவி இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றது தான் அனைவருடைய கவனமாக இருந்தது. இந்த நிலையில் ஆர்த்தி அவர்கள் வெளியிட்ட அறிக்கை ஜெயம் ரவி அவர்களின் ஒட்டுமொத்த முகத்திரையை கிழிப்பதாகவே அமைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் முக்கியமான விஷயம் இந்த விவகாரத்துல என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியாரால் வந்த பிரச்சனை, வளர்ப்பு மகனால் வந்த பிரச்சனை, ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவி அதாவது ஆர்த்தி அவர்களுக்கு ஜெயம் ரவி மீது இருந்த சந்தேகத்தால் வந்த பிரச்சனை அப்படின்னுட்டு பல சம்பவங்கள் இந்த விவாகரத்துக்கு காரணமாக சொல்லப்பட்டது. குறிப்பாக ஜெயம் ரவியை அவருடைய மாமியார் சுஜாதா அவர்கள் முழு கட்டுப்பாட்டில் வைக்க முயன்றதாகவோ, ஜெயம் ரவிக்கான கதைகள், அதாவது படத்தில் நடிப்பதற்கான கதைகள், இயக்குனர்கள் அனைத்தையும் ஆர்த்தியும் அவருடைய அம்மாவுமே தேர்ந்தெடுத்தார்கள், அதுதான் இந்த பிரிவுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களின் மாமியார் சுஜாதா கொடுத்த பழைய பேட்டி ஒன்று தற்போது சமூக வலைதளத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாம ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியார் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வளர்ப்பு மகன் இருக்கார். அவருடைய பெயர் சங்கர். இந்த சங்கர் தான் அவங்களுடைய மாமியார் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை வச்சிருக்காங்க. அந்த தயாரிப்பு நிறுவனத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாராம். இவருடைய கண்டிஷன் பெயர்ல தான் இவர் என்ன சொல்றாரோ அதற்கு ஏற்றார் போல தான் ஜெயம் ரவி கேட்கணும் அப்படின்ற மாதிரி மாமியார் கண்டிஷன் போட்டதாகவும் அதனால ஜெயம் ரவி கோபம் கொண்டதாகவும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஜெயம் ரவி அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போது அவருடைய மனைவி ஆர்த்தி அடிக்கடி ஃபோன் செய்வாங்களாம். என்ன பண்றாரு, ஏது பண்றாரு, எங்க இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஒருவேளை ஜெயம் ரவி ஃபோனை எடுக்கலை அப்படின்னா மற்றவர்களுக்கு ஃபோன் செய்து இது பற்றி விசாரிப்பாங்க. அப்படியே அவங்களும் ஃபோனை எடுக்கலைன்னா நேரடியாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே செல்வாங்களாம். இப்படி ஒரு சம்பவம் சந்தேக புத்தியால் இவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்படியெல்லாம் நடந்ததால தான் ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து செய்வதற்காக அறிக்கையை வெளியிட்டு அனைவருக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட நிலையில பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களின் மாமியார் பேசிய பேச்சும் ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவி தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியும் ஜெயம் ரவி அவர்களின் முகத்திரையை கிழிப்பதாகவே இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். சுஜாதா, அதாவது ஜெயம் ரவி அவர்களுடைய மாமியார் ஒரு முறை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜெயம் ரவியை காதலிக்கிறேன் என்று என் மகள் ஆர்த்தி என்னிடம் சொன்னபோது உண்மையிலேயே எனக்கு ஷாக்காகத்தான் வந்தது. ஏன்னா அவங்க சினிமா சம்பந்தப்பட்ட குடும்பம், நாங்க அப்படி கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர்கள் இருவரும் எப்படி கனெக்ட் செய்து கொண்டார்கள் என்று ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு பிறகுதான் ஆர்த்தியும் ரவியும் ஒரு நிகழ்ச்சியில சந்தித்து கொண்ட போது காதல் உருவானது தெரிந்தது. ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் இடையே சண்டை நடக்காமல் இருந்ததே இல்லை. அவங்களுக்குள்ளார நிறைய வாக்குவாதங்கள் வரும். அந்த மாதிரியான சமயங்கள்ல நான் தான் ஜெயம் ரவிக்கு ஆதரவு கொடுப்பேன். அங்குதான் அதாவது அங்குதான் மேற்கொண்டு பிரச்சனையே ஏற்படும். ஆர்த்தி என்னிடம் வந்து நீ உனது மாப்பிள்ளைக்கு ஆதரவு கொடுக்கிறாயா என்று கேட்பார். ரவி கொஞ்சம் நிதானமானவர், ஆனா ஆர்த்தி அப்படி இல்லை. சின்ன விஷயத்துக்கு கூட உடனே டென்ஷன் ஆவா. அதனால நான் ரவிக்கு தான் சப்போர்ட் செய்வேன். அப்போது ஆர்த்திக்கும் எனக்கும், அதாவது அந்த சமயத்தில் நான் ஜெயம் ரவிக்கு சப்போர்ட் செய்யும்போது ஆர்த்திக்கும் எனக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படும். எனது வீட்டில் எல்லோருமே பெண் பிள்ளைகள் தான். எனக்கு இரண்டு பெண் பிள்ளைகள், என்னுடைய தங்கைக்கு மூன்று பெண் பிள்ளைகள், அக்காவுக்கு மூன்று பெண் பிள்ளைகள். இப்படி எங்களை சுற்றி எல்லாமே பெண்கள் தான். அதனால் எங்களுக்கு ஆண்கள் பெரிதாக பரிச்சயம் இல்லை. முதன் முதலில் எங்கள் வீட்டில் கால் வைத்த ஆண்மகன் என்றால் அது ஜெயம் ரவி தான். பேரன் வேண்டுமென்று வேண்டினேன். அதேபோல் ரவி மூலம் எனக்கு இரண்டு பேரன்கள் கிடைத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜெயம் ரவி அவர்களுக்கு சப்போர்ட் செய்யும் விதமாக இவங்க பேசியிருந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பெருசா இவங்களுக்குள்ளார பிரச்சனை இல்லை அப்படின்றது ஒரு பக்கம் தெரிந்தாலும், அதாவது ஜெயம் ரவிக்கு சப்போர்ட் செய்யற வகையில தான் இவங்க குடும்பத்தை நடத்தி வந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மாமியாரால பிரச்சனை, மகளால பிரச்சனை, அதாவது மனைவியால பிரச்சனை அப்படின்ட்டு வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்தும் செய்திகள் தான் பெருமளவுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா மாமியார் மருமகனை கொடுமைப்படுத்தும் நிகழ்வும் ஆங்காங்கே அரங்கேறி கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் மருமகன் வீட்டோட மாப்பிள்ளையாக சென்றதின் விளைவு தான். ஜெயம் ரவி போன்றவர்களும் அடிமாடு போன்று நடத்தப்படுகின்றனர் என்கிற ஒரு விமர்சனத்தையும் சினிமா வட்டாரத்தில் இருக்கின்றவர்கள் சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவி அவர்கள் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தாலும் ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய உழைப்பால் தான் தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஜெயம் ரவியை அவருடைய மாமியாரும் மனைவியும் கைப்பற்றி கொண்டு வீட்டோட மாப்பிள்ளை போன்று பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. அந்த வகையில ஜெயம் ரவி அவருடைய தந்தை மற்றும் அவருடைய அண்ணன் கட்டுப்பாட்டில் இருந்த வரைக்கும் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வந்தார். ஆனால் எப்பொழுது மாமியார் கட்டுப்பாட்டுக்கு வந்தாரோ தொடர்ந்து அவர் நடித்த படங்கள் அனைத்தும் ஃபிளாப் தான் என்று சொல்ல வேண்டும். காரணம், அந்த படத்தினுடைய கதை, கால்ஷீட் என அனைத்தையும் முடிவு செய்ய வேண்டிய இடத்திற்கு வந்தார் ஜெயம் ரவியின் மாமியார். ஒரு கட்டத்துல மற்ற தயாரிப்பு நிறுவனங்களில் ஜெயம் ரவி நடிக்கும் படங்களுக்கு அவர் தகுதிக்கு ஏற்ப சம்பளம் வாங்கி வந்த நிலையில மாமியாரின் தயாரிப்பில் ஜெயம் ரவிக்கு அடிமாட்டு விலைக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டதாகவும் அந்த அளவுக்கு ஜெயம் ரவியை அடிமை போல் நடத்தி வந்திருக்கிறார் அவருடைய மாமியார் என்றும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ஒரு கட்டத்துல பெரும்பாலான ஜெயம் ரவி நடிக்கும் படங்களை அவருடைய மாமியாரே தயாரித்து குறைந்த சம்பளத்திற்கு ஜெயம் ரவியை அடிமாடு போன்று நடத்தியதாக செய்திகள் சொல்கின்றது. மேலும் ஜெயம் ரவியின் சினிமா வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்த அவருடைய அண்ணன் தனி ஒருவன் பார்ட் இரண்டு எடுப்பதற்கு கூட அவரால் கால்ஷீட் கொடுக்க முடியாத அளவிற்கு ஜெயம் ரவியை அவருடைய அதாவது மாமியாருடைய குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்களாம். ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவிக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டு நம்மை உருவாக்கிய நம்முடைய அண்ணனுக்கு கால்ஷீட் கொடுக்க முடியலையே, அந்த அளவுக்கு நாம் சுதந்திரமாக செயல்பட முடியாத அளவுக்கு சென்று விட்டோமே என்று ஒரு குற்ற உணர்வோடு ஜெயம் ரவி அவர்கள் இருந்திருக்கின்றாராம். மேலும் தொடர்ந்து மனைவி தன்னை சந்தேகப்படுவது, மாமியார் தவறான கதையை தேர்வு செய்து நம்மை நடிக்க வைத்து நம்மளுடைய சினிமா கெரியரை மோசம் செய்து வருகிறது, இப்படியெல்லாம் ஒரு கட்டத்தில் கோபமாக வெளிப்பட்டதன் காரணமாக அதனுடைய விளைவு தான் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த விவாகரத்து அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இப்படியா இவங்களுக்குள்ளார பல பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கக்கூடிய நிலையில யார் மீது தவறு அப்படின்ட்டு சொல்ல முடியாத அளவிற்கு பல சம்பவங்கள் இவங்களுக்குள்ளார நடந்திருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து செய்ய போறான் அப்படின்னுட்டு அறிக்கையை வெளியிட்டு இரண்டு நாட்கள் கழித்து, அதாவது ஒன்பதாம் தேதி அவர் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. தற்போது பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவருடைய மனைவி ஒரு அறிக்கையை வெளியிட்டு ஜெயம் ரவிக்கு மிக பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தார். அதாவது ஜெயம் ரவி விவாகரத்து வாங்க முயல்கின்றார் அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அதற்கு முட்டுக்கட்டை போடும் வகையில, அவருடைய முகத்திரையை கிழிக்கும் வகையில ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த பதினெட்டு வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். என் கணவரிடம் மனம் விட்டு பேச, என் கணவரை சந்திக்க வேண்டும் என நான் சமீப காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் என் இரண்டு குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல.
ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கின்ற நிலையிலும் நான் பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவே இப்போதும் விரும்புகிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்பொழுதும் என் குழந்தைகளின் நலனும் எதிர்காலமுமே முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க இயலாது. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நம்பப்படும் என்பதால் இவற்றை மறுப்பதும் என் முதல் கடமையாகிறது. தற்போது இந்த கடினமான காலகட்டத்தில் என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் தைரியத்தையும் மனோதிடத்தையும் அவர்களுடன் ஒருத்தியாக நின்று அவர்களுக்கு வழங்குவதே என் தலையாய கடமை. காலம் நடந்த உண்மைகளை எந்த பாரபட்சம் இன்றி உணர்த்தும் என்பதை முழுமையாக நம்புகிறேன். இந்த கடின காலத்தை நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வரை எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை காலமாக எங்களுக்கு ஆதரவு மட்டுமின்றி நல்வழி காட்டி வரும் பத்திரிகை, ஊடக மற்றும் ரசிக பெருமக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. உங்கள் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்னையும் என் குழந்தைகளையும் இந்த காலகட்டத்தில் தூணாக காத்து நிற்கும். இந்த சோதனையில் இருந்து நாங்கள் மீண்டு வர உங்கள் பிரார்த்தனைகள் துணை நிற்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் என்று ஜெயம் ரவி அவர்களின் மனைவி ஆர்த்தி இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஜெயம் ரவி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள் என ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தி உடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனி உரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி என்று ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து தொடர்பாக தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஜெயம் ரவி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் ஜெயம் ரவி அவர்களின் மனைவி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையிலிருந்து என்ன தெரியுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய மாமியார் குடும்பத்தினர் கொடுத்த அழுத்தம் காரணமாக, குறிப்பாக மாமியாரும் மனைவியும் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் விவாகரத்து செய்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வந்த நிலையில, எனக்கு இந்த விவகாரமே தெரியாது, அவர் விவாகரத்து செய்கிறதுல எனக்கு எந்தவித சம்பந்தமும், அதாவது என்னுடைய சம்பந்தமே இல்லாமல் விவாகரத்து பண்ணுறாரு, எனக்கு வருத்தமாக இருக்குது, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஜெயம் ரவி அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்த ரசிகர்கள் இந்த அறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் மீது ஏதோ தவறு இருக்கு, அதனால தான் விவாகரத்து வாங்க முயல்கின்றார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவர் விவாகரத்து வாங்கிட்டு அடுத்த திருமணத்திற்கு முயல்வார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வந்த நிலையில அதற்கு முட்டுக்கட்டை போடும் வகையில அவருடைய மனைவியின் அறிக்கை இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த விவாகரத்து விவகாரம் பற்றி ஜெயம் ரவி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை பற்றியும் அவருடைய மனைவி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜெயம் ரவி மற்றும் அவருடைய மனைவி இடையே நடக்கும் இந்த விவாகரத்து விவகாரங்கள் என்ன காரணம் இதற்கு பின்னாடி ஒளிந்திருக்கின்றது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.